நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
டெல்லியில் எம்பிக்களுக்காக புதிதாக கட்டப்பட்ட 184 வீடுகளை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகளை திறந்து வைத்தார் பிரதமர் மோடி. கட்டுமான பணியில் ஈடுபட்ட பணியாளர்களுடனும் கலந்துரையாடினார்.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.